இந்த சனி பெயர்ச்சி 2025 இல்லை 2026ஆ?
திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026வது வருஷத்துல தான், அதாவது மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. திருக்கணிதப்படி வாக்கியப்படி 2025 அல்லது 26 அப்படிங்கிற வேறுபட்டான வருஷங்களில் தேதிகளில் சனி பயிற்சி சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த சனி பயிற்சி சம்மந்தப்பட்ட பயிற்சியில் வந்து பலன் அப்படிங்கிறது ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போ 2025 சனி பயிற்சி ஆனாலும் திருக்கணிதப்படி, 2026 வாக்கியப்படி சனி பயிற்சி ஆனாலும் மேசராசிக்கு ஏழரை சனி ஏழரை சனி தான். அதே மாதிரி இதே மாதிரி தான் 2025 வந்து சனி பயிற்சி ஆனாலும் 26 வந்து வாக்கியப்படி பயிற்சி ஆனாலும் இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி தான். அந்த பலன்கள் மாறுபடாதுங்கிற விஷயத்தை நான் வந்து தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.